இனியா நாடக மன்றம், தவசி வழி செய்யார். இதுதாங்க நாடக கம்பெனி ஓனர்.
வைக்கலாம் வைக்கலாம். கீழே
அது ஒரு பிளக் பண்ணி அது வந்தா பண்ணா.
அப்படி போடாத, நீ போடாத, முடிச்சு நீ போடாத. இது பண்ணி மட்டும் போடு. முடிச்சு போட்டு
சொன்னா கேட்க முடியாது, மத்தியா போடுறது.
மத்தியானம் போடக்கூடாது.
முடிஞ்சாரா?
கத்திக்குதா?
நாடக ஆசிரியர் ஐயா ஒரு M.K. வெங்கடேசன். இவர் வந்து ஆவணியப்பூர் சீனு. ஆவணிப்பூர். பேர் என்னம்மா? சூர்யா. ஐயா, சூர்யா தம்பி இவரு. எங்க காமெடி ஆக்டர் ஐயா, பக்கத்துற ஐயா. இங்க பாருங்க, வெடி சிரிப்பு சேகர் இவர் தான்.
ஹாய் காய்ஸ்,
முகில் காலியா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
முகில் மைக்ஸ்.
முயல் முயல்.
சத்யா.
முகில் முகில் முகில்.
கீழாமூர் ஏழுமலை வீடு தான் வடாவேசம். பார்க்குறோம். ஆ ஓடிங்குது. எஸ். ஆ சொல்லுங்க, எந்த ஊர்ல நடக்குது கரெக்டாக சொல்லுங்க. ம். எத்தனை மணிக்கு நாடகம் ஸ்டார்ட் பண்ணுறோம்?
ஒரு 10 மணி ஆகிடும்.
டைம் என்ன தெரியுமாப்பா? இன்னும் கால் மணி நேரம் இருக்கா?
10 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன பாட்டு போடுறீங்க நீங்கள் இப்போ?
இருங்க, பாட்டு போடுறாராப்பா, லைவ்ல எடுத்துக்காது.
ஏய், இல்ல, என்னடா அது போய் பண்ணிட்டான் போய் சிக்கல் பண்ணிட்டான்.
பக்காவா பிரிச்சு கொடுத்துருந்தாரு.
உனக்கு நான் உனக்கு வேணாம், கையில் வைக்காதடான்னு சொல்லிட்டு சுத்தி வேலை செய்யறாங்க.
இன்று நாடகம் செய்யார் தவசி கிராமத்தில் ஸ்ரீ இனியா நாடக மன்றம் நடைபெறும்.
யாரு இது சொல்றா?
சரி, போடல போடல.
கை வைக்காத, விட்டு போ.
சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுங்க.
முடிஞ்சிச்சுங்க சார்.
ஆ.
இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே.
எல்லா ரசிகர்களும் வந்து பார்க்கலாம்.
ஓகே.
சிக்கல் பண்ணி வச்சாங்க.
இன்ன வரைக்கும் இந்த மாதிரியான எடுத்துருந்தான்.
அதுதான்டா, ஏய்,
எனக்கு தெரியலனா எங்களால தெரிஞ்சுன்னு சொன்னீங்க. சும்மா இந்த மாதிரி சிரிச்சுங்களா எனக்கு ரொம்ப பிடிக்கும். டென்ஷன் ஆகிடும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த மாதிரி.
சரவணன் கிட்ட வேலை செஞ்சு வந்தடா அவன்.